சூர்யா அவங்க அம்மாவை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே நந்தினி ப்ரெக்னெண்ட்டாக இல்லாத போதே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு டாக்டர் ஃபுட்டு தான் ப்ராப்ளம், அதனால தான் வாமிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதையும் கேட்டுட்டு, ஆனால் அவர் அவங்க அம்மாவை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உண்மையை மறைச்சி, என் பொண்டாட்டி மாசமாயிருக்கா, இன்னும் பத்து மாசத்துல இந்த வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது, சிலர் மேலெல்லாம் உச்சா போக போகுது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை ரொம்பவே வெறுப்பேற்றுறாரு. இதை கேட்டு அவங்க அம்மா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இவளையே எனக்கு இன்னும் பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த வேலைக்காரி என் மருமகளே இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் இந்த வேலைக்காரி வழுத்தில் குழந்தை பிறக்க போதா, இது பிறக்கவே கூடாது, அது என் பேர குழந்தையே கிடையாது அப்படின்னு ரொம்பவே கடுப்பாக இருக்காங்க சூர்யாவோட அம்மா. சூர்யாவோட அக்காவும் ரொம்பவே கடுப்பாக இருக்காங்க. இவளுக்கு குழந்தை பிறந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் சொத்தெல்லாம் அவனுக்கு போயிடும், அப்புறம் நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கடுப்பாகிறாங்க. ஆனால் சூர்யா அம்மாவை வெறுப்பேத்துறேன்னு நினச்சி அப்பா கிட்டையும் சேர்த்து உண்மையை சொல்லாமல் மறைக்கிறாரு. சூர்யாவோட அப்பா நிஜமாலுமே நந்தினி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் சூர்யாவோட அப்பா என்ன ரியாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. நந்தினியும் சூர்யாவும் அவர்கிட்டயாவது உண்மையை கண்டிப்பாக சொல்லணும். சூர்யா சொல்கிறாரோ இல்லையோ கண்டிப்பாக நந்தினி சொல்லிடுவாங்க. ஆனால் சூர்யாவோட அம்மா கிட்ட தான் யார் சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல. சூர்யாவோட அம்மா நந்தினி மேலே ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. ஆனால் சூர்யா ரொம்ப சந்தோஷமாக நந்தினியை தூக்கிக்கிட்டு, என் பொண்டாட்டி மாசமாக இருக்கா, இனிமேல் அவள் கால் கூட தரையில் படக்கூடாது அப்படின்னு தூக்கிக்கிட்டு ரொம்ப கடுப்பேற்றிட்டு போகிறாரு. சூர்யாவோட அம்மா சூர்யாவையும் நந்தினியும் முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.